வந்து சிபிஐ விசாரணை குறித்த பல்வேறு கருத்துக்கள் வந்து சமூகத்தில் இருக்கு அண்ட் வந்து இப்ப நாங்க விட இப்போ ஆம்சாங் ஒய்ஃபும் சரி மற்ற தோழர்கள் எல்லாருமே சேர்ந்து யோசிச்சது இல்லை சிபிஐ விசாரணை கோரலாம் கோரிக்கை வந்து எங்களுக்குமே இருந்தது ஆனாலும் கூட வந்து இப்ப தமிழக அரசு சார்பா காவல்துறை வந்து இப்ப விசாரிக்கிற விசாரணையோட போக்க வந்து உடனடியே நாங்க வந்து அதை எந்த விதத்திலும் பாதிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக சில பொறுமையை வந்து இன்னும் வந்து காத்து வெயிட் பண்ணுவோம் முடிச்சுறேன் அந்த அந்த பொறுமை

ஆட்சிகள் மாறினாலும் இப்போ ஏற்கனவே இடைமுக ஆட்சி இருந்தது அந்த டைம்லயும் தீர்ந்தபடல அந்த பிரச்சனை நடக்கிறப்ப வந்து திமுக எதிர்கட்சியா இருக்கிறப்ப திமுக அரசு வந்து மிக கடுமையா வந்து அவங்கள வந்து விமர்சித்துட்டு இருந்தாங்க ஆனா அதே ஆட்சி திருப்பி வரப்போ திரும்பவும் தலித்துகள் வந்து தொடர்ந்து தாக்கப்படுறது தலித்தோட பிரச்சனைகள் வந்து இரண்டாம் தரமும் பாக்கப்படுறது அப்படின்ற நிலை தொடர்ந்து நிகழ்த்திட்டே இருக்கிறதுல எங்களுக்கு மிகப்பெரிய வந்து விமர்சனம் இருக்கு அந்த விமர்சனத்தை நம்ம தொடர்ந்து வெளிப்படுத்த முடியும் இதோட முடிவு அரசு சரியான அளவுல சில திட்டங்கள் அரசு வந்து செஞ்சுட்டு இருக்காங்க இப்போ வந்து தாழ்த்தப்பட்ட ஆணையம் ஆதிதாட நலத்துறை ஆணையம் சொல்லிட்டு உருவாக்கி சில விஷயங்களை சில விஷயங்களை டீல் பண்றாங்க ஆனா அது மட்டுமே இது போதாது அப்படின்னு நான் நினைக்கிறேன் இதற்கான விழிப்புணர்வு சரியான அளவில் இல்லை குறிப்பா ஆட்சி அதிகாரிகள் கிட்ட இப்போ வந்து என்னன்னா அரசு அப்படின்றதே வந்து ஆட்சி அதிகாரங்களால் நிகழப்படுறதா ஆட்சி அதிகாரிகள் வந்து சரியான அளவில் அவங்களுக்கான பவர் வந்து இருக்குதா இல்ல வந்து அரசியல் ரீதியான ஆட்களுக்கு பவர் அதிகமா இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வியே இங்க இருக்கு அந்த இது இரண்டுமே வந்து கரெக்டான அளவில் வந்து இங்கே வந்து ஒன்று சேரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஆட்சி அதிகாரிகளுக்கு சரியான அளவில் அவங்களுக்கு பவர் கொடுத்து அந்த ஆட்சி அதிகாரிகள் இது மாதிரியான பிரச்சனைகளை வந்து சட்ட ரீதியாக நிர்வாக ரீதியாக தடுப்பதற்கான வேலைகளை வந்து அவங்க வந்து செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா இது அரசியல் இடத்துல போறப்ப அரசியல் படைத்தவர்கள் வந்து எல்லா மக்களுக்கும் சார்பாகவும் அது ஓட்டா மாறுது ஓட்டா மாறப்போ வந்து இந்த மக்களுக்கு ஆதரவான முடிவு எடுக்கக்கூடாது இன்னொரு மக்களுக்கு ஆதரவாக கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறாங்க ஆனால் ஆட்சி அதிகாரிகளுக்கு அந்த தேவை இல்லை அப்படின்னு நினைக்கிறேன் ஆட்சி அதிகாரிகள் பிரச்சனையின் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நிற்கிறது தான் வந்து சட்டமும் ஆட்சியும் ஆட்சி நிர்வாகமும் வந்து அதுதான் சொல்லுது ஸோ ஆட்சி அதிகாரிகள் வந்து சரியான அளவில் இதை முன்னெடுத்து போறணும் அப்படின்றதுதான் எது கணக்கு நீதிமன்றத்து மணி மண்டபம் கட்டுறதுக்கு வந்து ஒரு இது வந்து தலையா இருக்கு

அது தொடர்ந்து இருக்கு இந்த விஷயத்துல பயங்கர எக்ஸ்போஸ் ஆயிருக்கு அந்த இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும் நினைக்கிறேன் கட்சிகளோ இல்ல வந்து இயக்கங்களோ இங்க வந்து வேறுபாடு இல்லைன்றது வந்து நிரூபிக்கிறது எல்லா கட்சிகளிலும் இருக்கிறவர்கள் இந்த கொலையில இந்த படுகொலையில வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்கன்ற வந்து அப்போ இங்க வந்து ஒரு ஒரு கட்சியில இருந்தா அவங்க வந்து சமூக நீதியை கோருபவர்கள் அப்படின்றதுல வந்து எந்த அர்த்தமும் இங்க இல்லாம இருக்கு ஏன்னா கட்சி மாறுபட்டு இங்க வந்து சமூகமா நம்ம இருக்கிறப்போ சமூகத்தில் இருக்கிற இந்த பிரிவினை வந்து பயங்கமா எக்ஸ்போஸ் ஆகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அரசியல் அரசியல் நிலைப்பாடு மாறும் நிச்சயமா நான் என்ன சொல்றேன் அடிப்படையில் நம்ம சில கேள்விகளை கேட்கணும் ஆனா பிரச்சனைகளை தீர்த்து வைக்காத இப்ப தீர்த்து வைக்க முயலாத காரணங்களை ஆராயப்போ நிச்சயமா அதுக்கான முடிவை நம்ம வேண்டிய தேவை நான் நினைக்கிறேன் ஆனா இது ஒரு எச்சரிக்கைதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன் திமுக போட்டேன் ஆனா வந்து ஆமா நான் ஓட்டு போட்டேன் ஏன் ஓட்டு போட்டேன்னா மாறணும்னு நினைச்சேன் மக்களோட பிரச்சனைகள் சரியாகணும்னு நான் நினைச்சேன் ஆனா இது தொடர்ந்துட்டே இருக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கிறதா